Hi, welcome to Siva Kannithai channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக கோழி பற்றின வீடியோவே எதுவுமே போடவே இல்லை. சாரி, எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால் இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் வேலைலாம் முடித்து வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம கோழிங்களை பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு. முட்டையே வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ், முட்டை ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. சரியான கவனிப்பு இல்லை தானே. நான் ஹாஸ்பிட்டலில் அவங்க என் கூடவே இருந்ததுனால வந்து கோழி பராமரிக்கவே முடியலை என்னால். அதனால் வந்து ரொம்ப முட்டைங்கெல்லாம் கம்மி ஆயிடுச்சு. கூடவே பார்க்குறாங்க. இது வந்து மேலே நிற்கிற குட்டீஸ்க்கு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து இவங்களுக்கு கேட்குறாங்க. இவங்களுக்கு இப்போ தான் தண்ணிலாம் வச்சு தவிடு கலந்து போட்டாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வேற வந்துக்கிட்டு இருந்ததா அடிக்கடிக்க தண்ணிலாம் வேற உள்ளே வந்து ஓட்டை வழியாக எலி பொந்து போட்டு பொந்து போட்டு வைக்குதா, அது வழியாக உள்ளே வந்து ரொம்ப நாஸ்தி பண்ணிடுச்சு பண்ணிட்டாங்க கோழி இதையே. அப்புறம் முட்டை போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஏற்கனவே வீடியோவில். அது எல்லாமே உடஞ்சி கீழே விழுந்துடுச்சு. ஆனாலும் இப்போதைக்கு இதில் தான் முட்டை போடுறாங்க. அதான் இருக்குது. நேற்று தான் கொஞ்சம் ஒட்டடெல்லாம் அடித்து ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. வாங்க மேலே போய் குட்டீஸ்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதை போட்டுட்டு சரியா இருக்குதே வெள்ளா போகிற மாதிரி. அவங்க மண் குளியல் போடுறாங்க பாருங்க, அழகா போடுறாங்கல்ல. எல்லாரும் தீவனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் தீவனம் போட வரலை. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் தவிடு கலந்து போட்டாச்சு. சரி, தண்ணி இல்லாமல் இருப்பாங்க, வெயில் நேரம் வெயில் அடிக்குதா, சரி தண்ணி வச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கோழி பராமரிக்கிறத வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக உடம்பு முடியாத காரணத்தினால் ரொம்பவே பாவமாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம். சரி, இனிமேட்டு நம்ம கோழி வேலைங்களை தினமும் கவனிச்சிடலாம். கோழிங்க தான் பாவம், அது உயிருள்ள பொருள் இல்லையா. இருந்தாலும் ஒருத்தவங்கள பார்த்துக்க சொல்லி தான் நாங்கள் இது பண்ணி வெளியே போனோம். ஹாஸ்பிட்டல் இதுமா பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து நம்ம கவனிப்பு மாதிரி இரு வராது இல்லையா. அதனால் இன்னும் கொஞ்சம் குட்டீஸ் உள்ளே இருக்காங்க பாருங்க, ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மூணு வேளையும் எப்போ பேர் போடணும் இல்லையா. அந்த பாருங்க வளர்ந்துட்டாங்க அவங்கெல்லாம். ஓடி வந்துடுவாங்க போல் திறந்தாலே வந்து இதை. ஆனால் வெளியில் வந்தாங்கன்னா அதோ நிற்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா கொத்துறாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொத்துறாங்க. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்த கோழிங்க எல்லாம் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கன்னி கோழி முட்டைங்க சொல்லுவாங்க இல்லையா, முட்டையிட ஆரம்பிச்சிட்டு வெடக்கோழி வெடக்கோழி முட்டையிட ஆரம்பிச்சிட்டு எங்கே வந்து விட்டு வச்சிருக்கு பாருங்க.
ம் தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, முட்டையிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் லாபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். முட்டையிட ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தோஷம். ஓகே, நான் போயிட்டு குட்டீஸுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு இற போடுறேன். இனிமேட்டு நம்ம கோழிங்களை நல்லா கவனித்து கொள்ளலாம், கவனிப்பு இல்லாமல் இருக்கிறது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு முடியல, நல்லா ரொம்ப என்னால் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போட முடியலை. சரி, கூடிய சீக்கிரம் போடுறேன், சரிங்களா? Okay, bye.